காமலாபுரம் போகிற வழி இது. இதில் தான் ஏக்கர் கணக்கில் இது ரோடு. உங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே இந்த ஏரியாவில் இருக்குது. ஏர்போர்ட்லேருந்து ரயில்வே, பஸ் ரூட்டு, தார் ரோடு அங்கே கடைசீட்டில் நடந்து வர தூரம்தான், 100 மீட்ரு தான் இருக்கும். காடு இங்கே தான் இருக்குது. மொத்தம் 2 கிணறு இருக்குது.
ஆ, தென்னை மரம் ஒரு 2000 மரம் சொல்லிட்டு.
ரெண்டு கிணறாண்ணா?
ஆ.
அந்த கிணறு இதுக்கா? இட்டு ரோடு, பஞ்சாயத்து ரோடு.
ஸ்ட்ரெயிட்டாக எல் டைப்பில் காடு இருக்குது.
பரவாடா.
அதெல்லாம் இல்லை
4 ஏக்கர் 75 சென்ட்டு இடம் இருக்குது.
இல்லை இல்லை இல்லை.
ஒரு போர் இருக்குது. 2000 தென்னை மரம் இருக்குது. 4 ஏக்கர் 75 சென்ட்டு இடம். இந்த வேப்ப மரம் இருக்கிற வரலும்
இந்த ரோடு வந்து காட்டுக்காரருக்கு விட்டான். ஆமாம், ரெண்டு காட்டுக்காருக்கு, இந்த காட்டுக்காருக்கு இங்கே இருக்கும். வா.
இந்த கம்பி வேலி போட்டிருக்கிறது இந்த அத்து இங்கே அளந்துருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
வேப்ப மரம் இதுலேயே அப்படி லாஸ்ட் அந்த பக்கம் போயிடணும்.
ஆ, தேக்கு வேப்பை
ஒரு 150 தேக்கு மரம் இருக்கும்.
ம்
இந்த கம்பி வேலி போட்டிருக்கிறது அது அங்கேருந்து இந்த கம்பி வேலி வந்து இதெல்லாம் தேக்கு மரம்.
ம் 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 ஆ, அப்புறம் மலை வேப்பம் வருது.
அப்படியே வந்து மலை வேப்ப மரம். இந்த கம்பி வேலியிலேருந்து அந்த கம்பி வேலி ஒன்று லாஸ்ட்டு.
நீ சொன்ன மாதிரி தேக்கு வரும் 150 மரம்.
சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க.
ம்.
இந்த இது அப்படியே இருக்குது பாருங்கள். அப்படி வந்து எல் டைப்பில் வருது காடு. எல் டைப் வந்து இந்த கம்பி வேலி அப்படியே இது காடு. இந்த ரோடு பாயிண்ட் வரலும் வருது, தார் ரோடு. இந்த மூங்கில் மரம் இதே மாதிரி லைனாக அப்படியே ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து அந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க. அது இதிலேருந்து அந்த தார் ரோடு மெயின் ரோடு காட்டினேன்ல அது வரலும் இருக்குது. இதெல்லாம் மூங்கில் மரம். இங்கே இருக்கும் ஒரு 3000 மரத்துக்கு மேலே இருக்குது மூங்கில் மரம். லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. மூங்கில் மரம்லாம் லைனாக அப்படியே வச்சுருக்காங்க. தேக்கு மரம் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகுது ரோடு பாயிண்ட்டு. அது இதில் இருந்து இந்த இடம்லாம் அப்படியே வருது. இந்த வீடும் வருது. இந்த காம்பவுண்டு சுவர் அப்படியே
இதில் அது வரைக்கும் இல்லை.
நான் இறங்கிக்கிறேன். ரோடு பாயிண்ட்டு இந்த வீடு. இந்த ரோட்டில் இருந்து வந்தோம். இந்த ரோடு பாயிண்ட் அப்படியே ஏக்கர் நாங்கள் மாற்றி சொல்லிட்டோம். 5 ஏக்கர் 5 சென்ட்டு இருக்குது. இது வரலும் இருக்குது ரோடு பாயிண்ட். இங்கேருந்து அப்படியே வந்து இந்த லாஸ்ட்டு வரலும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்கு. உள்ளே மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, வீடு இருக்குது. மாமரம், தென்னை மரம், ஒரு வீடு. அங்கே மூங்கில் தோப்பு காட்டினேன் பாருங்க லாஸ்ட்டு. அதிலிருந்து மொத்தம் 5 ஏக்கரு 15 சென்ட்டு இடம் இந்த அத்து. இந்த வழியாக போனோம். மேலே சிமெண்ட் அட்டை தான் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிறது கூட்டு கிணறு. மொத்தம் 2 கிணறு, ஒன்று சொந்த கிணறு, ஒன்று கூட்டு கிணறு. இங்கே இருக்குது கூட்டு கிணறு. சொந்த கிணறு வந்து அங்கே லாஸ்ட்டில் இருக்குது, பெரிய கிணறு.